டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆம் ஆத்மி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டெல்லி முதல்வரை கைதை கண்டித்து புதுச்சேரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியில் உள்ள கட்டிடத்தின் மாடியில் உள்ள செல்போன் டவர் மீது ஏறி 2 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஓய் சம்பத்தா, அது கிடையாது.
தேர்தல் பயம் வந்து விட்டது. பிஜேபி தேர்தல் பயம் வந்து விட்டது.
இல்லடா.
பாத்தீங்களா பாத்தீங்களா தேர்தல் பயம்.
எங்க தலைவனை எதுக்கு கைது பண்ண? நல்லா கல்வி கொடுத்தாரு, கைது பண்ணியா?
விடுதலை செய், விடுதலை செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
சும்மா
வழக்கு மோடியே, பொய் வழக்கு மோடியே, கை கூலி ஈடியே, கை கூலி ஈடியே, பொய் வழக்கு மோடியே, பொய் வழக்கு மோடியே, கை கூலி ஈடியே, கை கூலி ஈடியே, போடாதே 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 போடாதே, பொய் வழக்கு போடாதே.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், கேஜ்ரிவாலை விடுதலை செய்.
வச்சிருக்கிறார். அடுத்தது பஞ்சாப்பை பண்ணியிருக்கிறோம். ஒரு ஒரு முறையும் குஜராத் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கும்போது எங்களுடைய சையத் சிங்னு ஒருத்தர் எங்களுடைய மத்திய அமைச்சர், இது மாநில அமைச்சராக இருந்தார் டெல்லியினுடைய, அவரை கைது பண்ணீங்க. சரி விட்டோம். ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு ஒரு தேர்தல் நடக்கும்போது இவங்களை எப்படியாவது நசுக்கணும். ஏன்னா வேற வழி.